இந்த உலகில் யார் பெரியவர் பெருமாள் பக்தன் ஒருவன் தன் பூலோக வாழ்வை முடித்து வைகுண்டம் சென்றான் பெருமாள் இருந்தார் லட்சுமி அமர்ந்து அவரது நின்று சேவித்தான் பூலோகத்தில் அவன் செய்த நன்மைகளை பாராட்டிய பெருமாள் பூலோகத்தில் எல்லா இன்பங்களையும் அனுபவித்தவன் நீ வைகுண்டத்திலும் இன்ப வாழ்வு நடத்து என்றார் பக்தன் அவரிடம் பெருமாளே எனக்கு இன்பமான வாழ்வு கிடைத்தது உண்மை ஆனால் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் கிடைக்கவில்லை என்ற குறையுடன் இங்கு வந்துவிட்டேன் என்றான் வைகுண்ட பதவியே பெருமளவு தகுதி பெற்ற உனக்கு சொல் உடனே தீர்த்து விடுகிறேன் என்றார் ஐயனே நான் உலகில் வாழ்ந்த காலத்தில் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற சர்ச்சையையே மக்கள் மத்தியில் அதிகம் பார்த்தேன் பூலோகத்தில் கடல் மலை என்றெல்லாம் பெரிது பெரிதாக இருக்க இந்த மக்கள் தாங்களே பெரியவர்கள் என்று புகழ்ந்து கொள்கிறார்களே உண்மையை சொல்லுங்கள் பூலோகத்தில் உயர்ந்தவர் யார் என்றான் பெருமாள் சிரித்தார் பக்தனே மக்கள் சொல்வது போல கடலும் மலையும் பெரிதுதானே என்றார் சுவாமி உங்கள் கருத்துக்கு என்னிடம் விடை இருக்கிறது கடலையே வாரி குடித்து விட்டார் உள்ள முனிவரான அகத்தியர் புராணங்களில் இதை படித்திருக்கிறேன் கிரவுஞ்ச மலையே தகர்த்திருக்கிறார் தங்கள் மருமகன் முருகப்பெருமான் நிலைமை இப்படி இருக்க இவற்றை எப்படி பெரிதன ஒத்துக்கொள்ள முடியும் பூலோகத்தில் நீ சொல்வது சரியல்ல உலகில் பெரியவர்கள் பலர் உள்ளனர் அவர்கள் உன்னை போன்ற பக்தர்கள் தான் அவர்களில் யார் மிக மிக உயர்ந்த பக்தி செலுத்துகிறார்களோ என்ன நடந்தாலும் கடவுளே கதியின இருக்கிறார்களோ எவ்வளவு சோகம் வந்தாலும் எல்லாம் என்னால் வந்தது என நினைக்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்று பதிலளித்தார் பெருமான் எப்படி என்று தன் சந்தேகத்தை வெளியிட்ட பக்தன் தாங்கள் சர்வ வியாபி வாமன அவதாரம் எடுத்த போது பூலோகத்தை தங்கள் சிறுபாதம் கொண்டு ஒரே அடியால் அளந்து விட்டீர்கள் விண்ணை ஓரடியால் அளந்து உலகையே வசமாக்கி கொண்டீர்கள் அப்படி இருக்க நீங்கள்தானே உயர்ந்தவராக இருக்க முடியும் என திரும்பிக் கேட்டான் உடனே பெருமாள் ஒரு தட்டொலியை எடுத்து வர சொன்னார் அதன் முன்னால் அந்த பக்தனை நிறுத்தச் சொன்னார் பக்தனே அந்த கண்ணாடியில் உன் மார்பை பார் என்றார் பக்தன் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டான் ஏனெனில் பகவான் அவனது மார்புக்குள் சிறு அளவில் குறுகின்றார் பார்த்தாயா உலகே அளந்த என்னை உன் பக்தியால் உன் கையளவு இதயத்துக்குள் கட்டை விரலளவாக மாற்றி வைத்துக் கொண்டாயே எனவே நீதான் பெரியவன் என்றார் பக்தன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை நாமும் இறைவனை நம் இதயத்துக்குள் நிறுத்துவோம் அவன் பெற்று பிறப்பற்ற நிலையை அடை ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க